உலக சுகாதார தினத்தை முன்னிட்டு புனித சவேரியார் பல்நோக்கு மருத்துவமனை நடத்தும் சிறப்பு மருத்துவ முகாம்
ஏப்ரல் எட்டாம் தேதி முதல் பதிமூன்றாம் தேதி சனிக்கிழமை வரை.
திங்கட்கிழமை சர்க்கரை நோய், இரத்த அழுத்தம், கொலஸ்ட்ரால், பக்கவாதம் ஆகிய நோய்களுக்கான சிகிச்சை அளிக்கப்படும்.
செவ்வாய்க்கிழமை குழந்தைகள் மருத்துவம், வளர்ச்சி குறைபாடு, தடுப்பூசி, குழந்தை பருவ ஆஸ்துமா மற்றும் தொற்று நோய்களுக்கான சிகிச்சைகள்.
புதன்கிழமை சுவாச குழாய் தொற்று, சிறுநீர் நோய் தொற்று, செப்சிஸ் மற்றும் அனைத்து தொற்று நோய்களுக்கான சிகிச்சைகள் அளிக்கப்படும்.
வியாழக்கிழமை இருதய நோய் பிரச்சனைகள், வாழ்வு பிரச்சனைகள், மாரடைப்புக்கு ஆன சிகிச்சை.
வெள்ளிக்கிழமை கண் மருத்துவம், சுவாச குழாய் மற்றும் நுரையீரல் பிரச்சனைகள், நுரையீரல் செயல்பாடு சோதனை மற்றும் காது, மூக்கு, தொண்டை மருத்துவம் ஆகியவற்றுக்கான சிகிச்சை அளிக்கப்படும்.
சனிக்கிழமை அறுவை சிகிச்சை ஆலோசனை, கொழுப்பு கட்டி, நீரழிவு கால் புண்கள், குடல் இறக்கம், தைராய்டு கட்டிகள், புரோஸ்டேட் சுரப்பி நீக்கம், சுகர் கால் புண் சிகிச்சைகள்.
குறைந்த கட்டணத்தில் பரிசோதனைகள், மருந்துகள் பத்து சதவிகிதம் வரை தள்ளுபடி விலையில்.
Saint Xavier's hospital, Morning Star polytechnic அருகில், CHUNKANKADAI.
தொடர்புக்கு தொலைபேசி எண் பூஜ்ஜியம் நான்கு ஆறு ஐந்து ஒன்று இரண்டு மூன்று ஒன்று ஒன்று எட்டு ஒன்று.